Hi guys, welcome back to our channel. நான் உங்கள் தமிழச்சி. இன்னைக்கு நம்ம சேனலில் திருப்பூர் கொங்கணகிரி முருகன் கோயில் பற்றின ஆறு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபேக்ட் நம்பர் ஒன், இந்த கோயில் பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான கொங்கண சித்தரால் அமைக்கப்பட்டது. ஃபேக்ட் நம்பர் டூ, கருவறையில் முருகன் வள்ளி தெய்வானையுடன் திருமண கோலத்தில் காட்சியளிக்கின்றார். ஆறுபடை வீடுகளில் ஒன்றான பழமுதிர்ச்சோலைக்கு அடுத்த முருகன் இங்கு மட்டுமே திருமண கோலத்தில் காட்சியளிப்பது தனி சிறப்பு. ஃபேக்ட் நம்பர் த்ரீ, இக்கோயிலில் உள்ள நவகிரக மூர்த்திகள் தங்களது வாகனத்துடனும் மனைவியுடனும் எழுந்தருளுவது மற்ற எந்த கோயிலிலும் இல்லாத தனி சிறப்பு. ஃபேக்ட் நம்பர் ஃபோர், இக்கோயில் சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையான கோயிலாக கூறப்படுகிறது. ஃபேக்ட் நம்பர் ஃபைவ், இக்கோயிலுக்கு சென்று வர திருமண தடை நீங்கும் மற்றும் தொழில் வளர்ச்சியடையும் என்று நம்பப்படுகிறது. ஃபேக்ட் நம்பர் சிக்ஸ், மேலும் இக்கோயிலின் மூலவருக்கு முன் வைக்கப்படும் பால் தானாகவே பொங்கும் என கூறப்படுகிறது. இதனாலேயே இக்கோயில் பொங்கு திருத்தலம் என போற்றப்படுகிறதாம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.